மிஷ்கின் திட்டினால சரண்ராஜ் எங்க போயிட்டாரு? இனி வருவாரா வரமாட்டாரா? இத பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். சூப்பர் சிங்கரை பத்தி நமக்கு நல்லா தெரியும். கண்டஸ்டன்ட்ஸ் எல்லார்கிட்டையும் கமர்ஷியலா கண்டென்ட் வாங்காம விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம திடீர்னு அழ வைக்கிறது, கிள்ளி அடிக்கிறது, கண்ணீர்ல ததும்ப வைக்கிறது, அதுக்கப்புறமா பிராங்க்னு சொல்றது, இது எல்லாமே சூப்பர் சிங்கர் விஜய் டிவில எதிர்ச்சியா எப்பவுமே நடக்கக்கூடிய ஒரு கான்செப்டா தான் இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா சரண்ராஜ் ஒரு பாடல் பாடுவாரு டெல்டா அணி சார்பா. அந்த பாடல் வந்து நல்லா இல்ல, அதாவது யதார்த்தமா பாட சொன்னா எலவு வீட்டுல பாடுற மாதிரி பாடுனியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிஷ்கின் சார் திட்டிட்ட மாதிரி ப்ரோமோக்கெல்லாம் வந்துச்சு. முகம் அப்படியே சரண்ராஜுக்கு மாறிடுச்சு. ஸோ இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா பெரிய இஷ்யூவா போயிட்டு தான் இருந்துச்சு. என்ன சொல்ல வரீங்க, இப்படி மரியாதை இல்லாம பேசலாமா அப்படின்ட்டு சொல்லிட்டு நிறைய பேர் வெளியில ஷவுட் அவுட்டும் பண்ணாங்க. நீங்க பெரிய டைரக்டரா இருங்க சார், உங்களோட திறமையை நாங்க மதிக்கிறோம், நீங்க வைப் பண்ணுங்க சார், நல்லா கமெண்ட் பண்ணுங்க, ஜாலியா டான்ஸ் ஆடுங்க, என்ஜாய் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனா ஜட்ஜ் பண்றேன்ற பேர்ல ஸ்ட்ரிக்டா பேசாதீங்க, போடா போடி வாடா வாடி எல்லாம் கேட்காதீங்கன்ற மாதிரி மக்கள் தரப்புல ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. இப்ப சரண்ராஜ் பாத்தீங்கன்னா மிஷ்கின் சார் திட்டினாலவோ என்னவோ குக்கு வித் கோமாளியில பாடிக்கிட்டு இருக்காராம். இது எத்தனை நாளைக்கு எவ்வளவு நாள் நடக்க போகுது, என்னதான் சுத்தி இருக்க போகுதுன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற ஒரு குழப்பமும் வந்துட்டு இருக்கு. திருப்பி வருவாரா இல்லைன்னா அப்படியே அங்கேயே வேற எங்கேயாவது போயிருவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில வந்துட்டு இருக்கு. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப மிஷ்கின் சார் ஜட்ஜ் பண்ற விதம் எப்படி இருக்கு, உங்க கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்றத கமெண்ட் பண்ணுங்க. சரண்ராஜ் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, அந்த பாட்டு உங்களுக்கு கேட்கும் போது எப்படி இருந்துச்சுன்னு தாராளமா சொல்லுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.